விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வயலில் மக்காசோளம் வந்து அடித்தாச்சு, அடித்து வந்து எடையும் போட்டாச்சு, காய வச்சு அதில் ஏற்பட்ட ப்ராப்ளங்கள் என்ன ஏது அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அந்த மக்காசோளம் அடித்ததுக்கப்புறம் அந்த சக்கை அந்த கட்டெல்லாம் கிடக்குது இல்லையா, அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கும். அந்த சக்கையை மட்டும் தனியாக எடுத்து நம்ம வந்து சுற்றி வச்சுருக்கோம். என்னென்னா இது சுற்ற வரப்போ வண்டிக்கு அந்த சுற்ற வரவர் கேட்டார் என்கிட்ட, எத்தனை டிப்பர் வந்துச்சு அப்படின்னா, ஒரு 3.5 டிப்பர் வந்துச்சு அப்படின்னா. அவர் சொன்னால் இப்போ ஒரு 20 சும்மா வரும் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு வந்தார். இங்கே வந்து எண்ணி பார்த்தா அவர் ஏன்னா நான் இங்கே இது களத்தில் காய வச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவர் சுற்ற வரும்போது கேட்டு வந்தார், எத்தனை டிப்பர்னாரு. நான் 3.5 டிப்பர்னா. இங்கே வந்து பார்த்தா கரெக்டாக 20 சும்மா சுற்றி வச்சுட்டு போயிருக்காரு. சரி ஓகே, அவங்களுக்கு டிப்பர் கணக்கில் ஏதோ பண்ணியிருப்பாங்க போல், 6 12 18 ஓகே, ஏதோ ஒரு கணக்கில் பண்ணியிருப்பாங்களோ. ஒரு டிப்பர் வந்து 5 to 6 சும்மா வர மாட்டேங்குது அப்போ கணக்கு பண்ணி பார்த்தா. ஸோ அந்த கணக்கில் அவங்க வந்து சுற்றி வச்சுட்டு போயிருக்காங்க. சரி அவங்க சுற்றி வச்சுட்டு போயிட்டாங்க, எப்படி இருக்குது என்ன சுற்றிருக்காங்கன்னு பார்க்க வந்தால் அப்பப்போ நடுவில் கொஞ்சம் கட்டைகளும் இருந்துச்சு. என்னான்னு கேட்டால் சுத்தமாக கட்டையே இல்லாத சக்கையை மட்டும் சுற்றினா நீ சக்கையை தனியாக அள்ளி போட்டு வச்சுருந்தா மட்டும் தான் சுற்ற முடியும், இல்லைனா சுற்ற முடியாதுக்கு என்ன அப்படின்னாங்க. சரி ஓகே அவ்வளோதான், அதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். சுற்றுறதுக்கு ஒரு கட்டைக்கு 80 ரூபா அப்படின்னாங்க. சரி ஓகே, வேறு வழி இல்லை, கொடுத்து தான் ஆகணும், மாட்டுக்கு தீனி இல்லை, நம்ம வேறு வழி இல்லை இல்லையா, அதனால் நம்ம வந்து கொடுத்துட்டோம். தீனி இருக்குது, இருந்தாலும் இது போட்டால் கொஞ்சம் வெயில் காலத்தில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரி மழை காலம் வெயில் காலத்தில் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால சரி அப்படின்னு சொல்லி இதை சூஸ் பண்ணது. அடுத்தது இதை நம்ம ஏற்றிட்டு போயே ஆகணும் இல்லையா வண்டியில், அதனால் வண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன். வண்டிக்காரங்களும் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வந்தாங்கன்னா ஏற்றிட்டு போயிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நம்ம அறுவடை, அதாவது மக்காசோளம் வயல்லேருந்து ஒடித்து அள்ளிக்கிட்டு சோளத்தை அடித்ததுக்கப்புறம் காட்டில் வந்து இதுமாரி எல்லாமே அறுத்து போட்டிருக்கோம். எதுக்காக இதுமாரி அறுத்து போட்டிருக்கோம் அப்படிங்கிறதான் கேள்வி. பில்லுமே இருக்குது இல்லையா, காரணம் என்னென்னா இந்த சீசன் வந்து உழவு ஓட்டாதான் நம்ம மக்காசோளம் ஊனி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஏன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இதையே தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். அந்த வருஷம் ஈல்டு நல்லா இருந்துச்சு. அதன் காரணமாக சரி ஓகே இந்த வருஷம் நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்து இந்த தட்டையெல்லாம் நறுக்கிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். எதுவுமே நாம் நறுக்க முடியல, ஆள் விட்டு தான் நறுக்கியிருக்கிறோம். ஆள் அதுக்கு மேலே சூப்பராக நறுக்குனாங்க ஒரு சில பகுதிகளில். அப்புறம் ஒரு சிலர்லாம் அமுச்சு விட்டோம், நீங்கள் வேணாம் சாமி நாங்கள் வேறு ஆளை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி மாற்றி அமுச்சு விட்டு, அப்புறம் கொடுவா அந்த தீவன புல் நறுக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா கொடுவா, அந்த கொடுவாவில் வச்சு நறுக்க சொல்லி அதில் தான் நறுக்கிட்டு இருந்துச்சு.
நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வயல் தான் நறுக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலாம் நறுக்க முடியல சுத்தமாக. 4-5 ஆள் வந்திருந்தாங்க. ப்ளஸ் வீட்டில் 2 பேர், 7 பேர் சேர்ந்து 2 வயல் தான் வெட்டினாங்க. நறுக்கி எடுக்க முடிஞ்சுது, மீதியெல்லாம் நறுக்கி எடுக்க முடியல. ஓகேவா? அதான் இந்த வயல் இன்னும் ஒரு வயல் ஃபுல்லாக, இன்னும் 3 வயல் கிடக்குது. 2 வயல் நறுக்கி இருக்கும், இன்னும் 3 வயல் வந்து பார்த்திங்கன்னா நறுக்க வேண்டியது இருக்குது. அதை நறுக்கி வெளியே எடுத்துடணும். இல்லை நறுக்கி வெயில் நல்லா அடிச்சது அப்படின்னா கொளுத்தி விட்டுடலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. நான் பண்ணியிருந்த பிளான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை நறுக்கிட்டு இந்த மழை வரதுக்குள்ளே இதை நறுக்கிட்டோம் அப்படின்னா நெருப்பு வச்சு விட்டு ட்ரிப்பு இழுத்துடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். வீடியோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். காலைல 6:15க்கு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பண்ணிட்டா சந்தோஷம்னு நினச்சேன். பட் ஆனால் டவுட்டு தான், இன்றைக்குள்ளே இதை அறுத்துற முடியுமா வெட்டிட முடியுமாங்கிறது டவுட்டு தான். அப்படி பண்ணிட்டாலுமே கூட இதை வந்து நெருப்பு வைக்க முடியுமானா வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல தட்டை வந்து ஈரமாகவே இருக்குது. அப்படி ஈரமாக இருக்கிறதுனால அது நெருப்பு வச்சாலுமே தட்டை அப்படியே கிடக்கும், சரியாக வேகாது. உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், தட்டை வந்து பச்சையாகவே இருக்குது இன்னும். இதுமாரி பச்சையாக இருக்கிறதுனால நம்ம நெருப்பு வச்சாலுமே வேகாது. அதுவும் இல்லாமல் அந்த பனி ஈரம் வந்து நல்லா வெயில் அடித்தாலே காயறது கஷ்டம். இதில் இப்படி வெயில் அடிச்சதுன்னா எப்படி காயும்? வெயிலே சும்மா வானம் மூடிக்கிட்டே தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இது காயறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. இப்போதைக்கு என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒன்று அப்படியே போட்டு வச்சுருந்துட்டு மழை விட்டதுக்கப்புறம் நெருப்பு வச்சு டீப் இழுத்து ஓட்டுறது. சரி, டீப்பு இழுத்து சோளம் ஊன்றது, ஊனிட்டு மேலே களைக்கொல்லி அடிக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கி இன்னும் ஒரு 4-5 ஆளை வர சொல்லி, கிளைமேட் எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான், இன்றைக்கி இன்னும் ஒரு 4-5 ஆள் கூட வர சொல்லி இந்த தட்டையெல்லாம் கட்டி தூக்கி வந்து மேட்டு வயலில் மேலே 2 இல்லைனா 3 வயல் தான் சோளம் ஊன்றது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். மீதி இருக்கக்கூடிய 2 வயலில் இதெல்லாம் கட்டி தூக்கிட்டு போய் அங்கே போட்டுட்டு சோளத்தை ட்ரிப்பு இன்றைக்கே இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா, நாளைக்கு மழை பெஞ்சாலும் நாளான்னைக்கு மழை பெஞ்சாலும் நாம் பாட்டில் சோளத்தை ஊனிட்டு மேலே வந்து ஆட்டோடாப் 240யோ கிராம்சனோ எது வேணாலும் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பெரும் பிரச்சனையாக இருக்குது, யோசனையாகவும் இருக்குது. ஓகேங்களா? பாப்போம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸாகவே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்படி பண்ணலாமா இல்லை உழவு ஓட்டிகிட்டு பண்ணலாமா? ஏன்டா உழவு ஓட்டாத பண்ணுற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. உழவு ஓட்டாத பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, போன தடவை 5 கலப்பை 2 சாலு, கொக்கி கலப்பை ஒரு சாலு, ரொட்டேட்டர் 2 சாலு அப்படின்னு ஓட்டிட்டேன். அது என்ன பண்ணிடுச்சுன்னா தண்ணி வந்து சைடில் ஊர்ந்து போகாத அடியிலேயே அதிகமாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அடியிலேயே அதிகமாக இறங்க ஆரம்பித்ததோட காரணம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பற்றாக்குறை அப்படிங்கிறது எனக்கு ஒரு 40 நாள் அடி வாங்கிடுச்சு. 40 நாள் அடி வாங்கினதுலேயும் இந்த 74 75 மூட்டைங்கிறது எனக்கு வந்து ஓகே தான் அப்படிங்கிற ஒரு நிலமை தான். ஓகேங்களா? ஏன்னா நான் அவ்வளோ வரும்னு கூட எதிர்பார்க்கல, 60 மூட்டை தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். 74 மூட்டை வந்திருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ அந்த வரவு செலவு கணக்கெல்லாம் ஒரு தனி வீடியோவாக கண்டிப்பாக போடுறேன். ஸோ இது வந்து என்னுடைய ஒப்பீனியன், இதுமாரி பண்ணலான் இருக்கேன். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்கன்னா, எப்பா இதை பண்ணப்பா இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள். ஓகேவா?
ஸோ எதாக இருந்தாலும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்படி தள்ளி போச்சுன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே முடிச்சிடணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக மழை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது வெதர் ரிப்போர்ட் எல்லாமே. நம்ம வெதர் ரிப்போர்ட்டும் சரி, மற்றவங்க படித்தவங்க போடுற வெதர் ரிப்போர்ட்டும் சரி, அப்படி தான் இருக்குது. அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஆளுங்களையும் வர சொல்லியிருக்கேன், வந்தால் தான் தெரியும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. சண்டேங்கிறதுனால பெரும்பாலும் யாரும் வரமாட்டேன் அப்படின்னாங்க. ஏன்னா ஏதோ சாப்பிட்ணும் அப்படின்னாங்க, அதனால் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். Let's hope ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்து ஏதாச்சும் நடக்கும் அப்படின்னு நினப்போம். இது மாதிரி நீங்கள் ஊன்றதுல ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த தட்டெல்லாம் வெளியே ஆக்சுவலி இந்த தட்டையெல்லாம் நறுக்கி நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் போடுறதுனால இப்போ ரொட்டேட்டர் விட்டு இதை ஓட்டினாலுமே கூட இதோட தட்டைகள்லாம் சக்கி போய் இங்கேயே தான் கிடக்கும். ஓகேவா? அப்போ அந்த தட்டையை நம்ம பொறுக்கணும். எல்லா தட்டையும் நம்மளால் பொறுக்கிட முடியுமா? எல்லா தட்டையும் பொறுக்கிட முடியாது. அந்த தட்டைகள் அடியில் கிடக்கும் போது அதெல்லாம் நஞ்சு போயிருக்கும். புதுசாக சோளம் ஊன்றோம் அப்படின்னா அந்த சோளத்துக்கு புழுக்கள் வந்து சீக்கிரமாக வந்துடும். ப்ளஸ் வந்து அது அழுகல் நோய் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வெள்ளையாக வந்து அழுகி போகிற மாதிரி வரதாக இருக்கட்டும், பூ வர டைமில் வந்து அழுகி போகிறதாக இருக்கட்டும். ஏன்னா வேர்கள் வந்து எப்போ அந்த அழுகுன தட்டைக்கிட்ட போகுதோ அப்போ அந்த அழுகுன தட்டையில் இருக்கக்கூடிய பூஞ்சை பூஞ்சான்லாம் இருக்கு, அது எல்லாமே அப்படியே வேர்களில் ஸ்ப்ரெட் ஆகி செடிகளை வளர விடாத அப்படியே உட்கார வச்சிடும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய காரணம். இதுமாரி நம்ம ஓரங்கட்டி போடுறதில்ல. இப்போன்னு இல்லை, நீங்கள் வண்டி விட்டு அடித்தாலுமே கூட ஃபஸ்ட்டு வந்து நெருப்பு வச்சுட்டு இருக்கிற தட்டையெல்லாம் அறுத்து வயலை விட்டு அப்புறப்படுத்தி கொளுத்தி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து இந்த தட்டை சாஞ்சு போகிறதாக இருக்கட்டும், அந்த வேரெல்லாம் சரியாக பிடிக்காத இருக்கிறதாக இருக்கட்டும், ஓகேங்களா, வெள்ளை நோய் வரதாக இருக்கட்டும், புழுக்கள் ஆரம்ப காலகட்டத்திலே சீக்கிரமாக வருது இல்லையா, அது மாதிரி வரதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். ஆனால் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அதை பண்ணப்போ அதை நான் ரியலைஸ் பண்ணேன். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அதை சொல்கிறேன். ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லாம் நறுக்கி தான் போட்டிருக்கோம். நறுக்கும் போது தட்டையோட சைஸை பாருங்கள். ஓகேங்களா? இவ்வளோ தான். இதில் அப்படியே ட்ரிப்பு நடுவில் இழுத்து இந்தாண்டி இந்தாண்டியும் சோளத்தை ஊனிட்டால் வேலை முடிஞ்சிச்சு. இதுதான் பிளானே. பார்ப்போம் இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லை வேறு ஏதாவது பிளான் பண்ண வேண்டியது இருக்கா அப்படிங்கிறத. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? பாய்.